மேடம், பலருக்கும் வந்து இந்த கண் தொடர்பான பிரச்சனைகள் வருது. இப்போது ஜாதகத்தில் என்ன மாதிரியான காலகட்டம் வரும்போது இந்த பிரச்சனைகள்லாம் வரும்? ரெண்டாவது, இவை தீர்றதுக்கு ஏதாவது பரிகாரங்கள் இருக்கா?
பொதுவாக வந்து கண்ணு அப்படின்னு சொல்லும் பொழுது சுக்கிரன் தான் அதுக்கு முக்கிய காரணம். ஜாதகத்தில் வந்து சுக்கிரனினுடைய அந்த அமைப்பு சரியில்லை அப்படிங்கிறச்சவே குழந்தைங்களுக்கு வந்து சின்ன வயசுலேயே அந்த கண் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும். நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு குளுக்கோமா அப்படின்னு சொல்லக்கூடியது ரொம்ப ஒரு பாதிப்பை கொடுக்கும். கண் பார்வை மங்கிறது, சின்ன வயசுலேயே கண்ணாடி போட்டுக்கிறது, இது எல்லாமே வந்து சுக்கிரனினுடைய தாக்கம்தான் ஜாதகர்களுக்கு. ஒரு ஒரு ஐம்பது அறுபது வயசு அப்படிங்கும் பொழுது கேட்ராக்ட் வந்து எல்லாருக்குமே சகஜமாக வரக்கூடிய ஒன்று தான். பட் ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா முப்பது வயசுலேயே இந்த சர்ஜரி பண்ணிப்பாங்க, நாற்பது வயசில் கூட இந்த சர்ஜரி வந்து பண்ணுவாங்க. ஸோ சுக்கிரன் வந்து ஜாதகத்தில் அவங்க அமைப்பில் சரியாக இல்லை அப்படிங்கும் பொழுது இந்த கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும். ஸோ சுக்கிரனுடைய சேர்ந்த செவ்வாயும் இருப்பார். இந்த சுக்கிரன் செவ்வாய் சேர்க்கை ஆறாம் இடத்துல இருக்குது. சுக்கிரனோட சேர்ந்த சூரியன் செவ்வாய் சேர்க்கை இருக்குது அப்படிங்கும்பொழுது இந்த கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இவர்களுக்கு இருக்கும். இன்று நவம்பர் மாதம் எட்டாம் தேதி சனிக்கிழமை. இந்த நாளுக்கான பன்னிரண்டு ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதற்கு முன்னதாக இந்த நாளினுடைய சிறப்பை தெரிந்து கொள்வோம். இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து மணி முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து மணி வரையிலும் மற்றும் மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து மணி முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து மணி வரையிலும். இன்றைய நட்சத்திரங்கள் அதிகாலை நாலு முப்பத்தி ஓரு மணி வரையிலும் ரோகிணி, அதற்கு பின்பு மிருகசீரிஷம். இன்றைய திதிகள் பிற்பகல் பனிரெண்டு முப்பத்தி ஒன்று வரையிலும் திருதியை, அதற்கு பின்பு சதுர்த்தி. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் அதிகாலை நாலு முப்பத்தி ஒன்று வரைக்கும் சுவாதி, அதற்கு பின்பு விசாகம். மேஷராசி அன்பர்களுக்கு இன்று இந்த சனிக்கிழமை சங்கடஹர சதுர்த்தியில் நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. நீண்ட நாளாக உங்கள் அலுவலகத்தில் இழுபறியில் இருந்து வந்த உங்களினுடைய பணி பதவி உயர்வோ அல்லது சம்பள உயர்வோ அல்லது இடமாற்றங்களோ இது சார்ந்த விஷயங்களில் இன்று உங்களுக்கு நல்ல செய்திகள் கிடைக்கும். தொலைதூரத்திலிருந்து வரக்கூடிய செய்திகளும் இன்றைய நாளில் உங்களுக்கு நன்மையை தருவதாகவே அமைகிறது. குழந்தை பாக்கியம் இல்லாதோர் அதற்கான மருத்துவ சிகிச்சைகள் எடுத்துக்கொள்பவர்களுக்கும் இன்று நற்செய்திகள் உண்டு. இந்த சனிக்கிழமை சங்கடஹர சதுர்த்தியில் விநாயகரை சென்று வழிபட்டால் உங்களினுடைய காரியங்கள் வெற்றியடையும்.
ரிஷபராசி அன்பர்கள், ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்று மாலையில் நண்பர்களின் சந்திப்பு மனதிற்கு ஒரு சந்தோஷத்தையும் நிம்மதியும் கொடுக்கும். சனிக்கிழமையான இன்றைய நாள் சங்கடஹர சதுர்த்தியில் விநாயகரை வணங்கலாம். பங்கு சந்தையின் முதலீடுகள் லாபத்தை தரும். வியாபாரம் செய்பவர்களுக்கு இன்று புதிய மனிதர்களின் சந்திப்பு, இவர்களால் நன்மைகளும் மற்றும் புதிய கடன் எதிர்பார்த்தோருக்கும் கடன் உதவிகள் பெறுவதும் ஒரு பெரிய மகிழ்ச்சியை கொடுக்கும். வீடு வாங்க எண்ணம் இருப்பவர்கள் அதற்கான முயற்சியில் இன்று ஈடுபடலாம். இன்றைய நாளில் ரிஷபராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவும் சந்தோஷமும் கிடைக்கும். mithuna rasi நேயர்கள், இன்று mithuna rasi நேயர்களுக்கு பல வகையான குழப்பங்கள் மனதில் வந்து போகும். பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரனின் சஞ்சாரம் சற்று mithuna rasi நேயர்களுக்கு மனதில் பய உணர்வை கொடுக்கலாம். இன்று உங்களினுடைய நண்பர்களினுடைய சந்திப்பு மற்றும் விருந்து உண்ணுதல், அவர்களிடத்தில் ம மகிழ்வாக நேரத்தை செலவிடுவது, இது அனைத்தும் mithuna rasi அன்பர்களுக்கு மனதில் சந்தோஷத்தை கொடுக்கும். இன்று சங்கடஹர சதுர்த்தியில் விநாயகரை வழிபாடு செய்யலாம். வியாபாரம் செய்பவர்கள் இன்றைய நாளில் முக்கிய முடிவுகளை மாலை நேரத்தில் எடுப்பது நல்லது. கடகராசி அன்பர்கள், இன்று கடகராசி அன்பர்களுக்கு கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவானும் லாபத்தில் சந்திரன் இருப்பதனால் வியாபாரிகளுக்கு நல்ல ஒரு அமோகமான நாளாக அமைகிறது. இன்றைய நாளில் உங்களினுடைய மனக்குறைகள் தீரும். பல நாட்களாக பேசாமல் இருந்த உறவினர்கள் மற்றும் தாய் தந்தையரினுடைய அரவணைப்பும் இன்றைய நாளில் உங்களுக்கு கிடைக்க பெறலாம். சிம்மராசி நேயர்கள், சிம்மராசி நேயர்களுக்கு இன்று நல்ல ஒரு மன சந்தோஷத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். சந்திரன் பத்தாம் இடத்தில் சஞ்சாரம் செய்தாலும் கூட இன்று சிம்மராசி அன்பர்களுக்கு குடும்ப விஷயங்களில் இதுவரையில் இருந்து வந்த குழப்பங்கள் தீரும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் மாறும். இன்று இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு பிள்ளைகளால் மன நிறைவும் நல்ல ஒரு சந்தோஷத்தையும் பார்க்கலாம். கன்னிராசி நேயர்கள், கன்னிராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் சந்திர பகவான் பாக்கியத்தில் இருப்பதும் குரு பகவான் லாபத்தில் இருப்பதும் ஒரு பெரிய மகிழ்வான செய்தி காத்திருக்கிறது. திருமண விஷயங்களில் இருந்து வந்த தடை விலகும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளுக்கும் இன்று நல்ல ஒரு தீர்வை பார்க்கலாம். உங்களினுடைய வீடு விற்பது வாங்குவது இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் இன்று உங்களுக்கு மன நிறைவு உண்டு. கன்னிராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் காலை வேளையில் உங்களினுடைய குடும்பத்தாருக்கு ஏதாவது ஒரு விஷயத்தில் நண்பர்களுக்கோ உறவினர்களுக்கோ நீங்கள் செலவு செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலையும் வரலாம்.
thulam rasi அன்பர்கள் இன்று எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டிய நாளாக அமைகிறது. சந்திரன் எட்டாம் இடத்தில் இருப்பதனால் இன்று விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக இருக்கும். சுவாதி விசாக நட்சத்திரக்காரர்கள் எதிலேயும் சற்று கவனமாக இருக்கலாம். உடல் ஆரோக்கியம், பணம் கொடுக்கல் வாங்கல் இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சற்று குழப்பங்கள் இருந்து பின்பு மறையும். thulam rasi அன்பர்களுக்கு இன்று நல்ல ஒரு மன நிறைவான நாளாகவே அமைகிறது. இன்று மற்றவர்களினுடைய ஆலோசனைகளை கேட்டு நீங்கள் சில முடிவுகளை எடுப்பது நல்லது வியாபார விஷயத்தில். விருச்சிக ராசி அன்பர்கள் இன்று விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு திருப்தியான நாளாக இருக்கும். புதிய வேலை முயற்சிகள் மற்றும் வேலை மாற்றுவது, வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு இருந்து வந்த குழப்பங்கள் தீரும். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்று எண்ணங்கள் நிறைவேறக்கூடிய நாளாக அமைகிறது. வெளிநாடு வேலைகள் மற்றும் வெளிநாட்டிற்கு நீங்கள் சென்று வருவது இது போன்ற விஷயங்களில் இருந்து வந்த குழப்பங்கள் தீரும். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு மனதளவில் இருக்கக்கூடிய ஒரு சில சஞ்சலங்களும் இன்று உங்கள் பெற்றோர்கள் மூலமாக இது விலகும். dhanusu rasi நேயர்கள் dhanusu rasi நேயர்களுக்கு இன்று மனதில் பாரங்கள் குறையும். பெற்றோர்களின் உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். ஒரு சிலருக்கு நீண்ட நாளாக தொடர்ச்சியாக இருந்து வந்த மருத்துவ செலவுகளும் மாறும். புதிய வேலை முயற்சிகள், வேலை தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கும் இன்று நற்செய்திகள் உண்டு. dhanusu rasi நேயர்களுக்கு இன்று மாலையில் நண்பர்களின் சந்திப்பு மனதிற்கு மகிழ்வை தரும். makara rasi நேயர்கள் makara rasi நேயர்களுக்கு மனதளவில் இருந்து வந்த குழப்பங்கள் மாறும். கொடுக்கல் வாங்கல் இதில் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். குறிப்பாக அவிட்டம் மற்றும் திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்பத்தில் சுபங்கள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. இன்று காலை வேளையில் நீங்கள் எடுத்துக்கொண்ட முயற்சிகளில் வெற்றியும் மற்றும் மனதிற்கு பிடித்த நபர்களை இன்று சந்திப்பதும் ஆனந்தத்தை தரக்கூடிய நாளாக அமையும். கும்பராசி நேயர்கள் கும்பராசி நேயர்களுக்கு இன்று விநாயகர் ஆலய வழிபாடு உங்களுக்கு மனதிற்கு இதமாகவே அமையும். பெற்றோர்களிடத்தில் சின்ன சின்ன வாக்குவாதங்கள் இன்று வந்து போகலாம். கணவன் மனைவி உறவிலேயும் சின்ன குழப்பங்கள் வரும். இன்று கும்பராசி அன்பர்களுக்கு பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பேசும் பொழுது கவனம் தேவை. ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் சின்ன சின்ன செலவுகளை கொடுத்தாலும் கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கவனம் தேவை. மீனராசி அன்பர்கள் இன்று மீனராசி அன்பர்களுக்கு பெண்களுக்கு நல்ல ஒரு உயர்வான நாளாக இருக்கும். களவு போன பொருட்கள் மற்றும் தொலைந்து போன பொருட்கள் இன்றைய நாளில் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. இன்று மாலை வேளையில் உங்களுக்கு நல்ல ஒரு மன நிம்மதியும் சந்தோஷமும் உண்டு. மீனராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் நண்பர்கள் மூலமாக நற்செய்திகள் காத்திருக்கிறது. இன்று சனிக்கிழமை சங்கடஹர சதுர்த்தியில் விநாயகர் ஆலய வழிபாடு சிறந்தது. பனிரெண்டு ராசிக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.